CTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் DURAIPPANDIYAN. மனதோடு பேசும் நிகழ்ச்சியில் அண்ணன் CHELLA THANGAIYAH அண்ணனை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணா வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
இப்போ வந்து என்னென்னா, இந்த வாரம் வந்து தொழில் தொடங்குவதற்காக நீங்கள் ஒரு நல்ல ஒரு கதை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ம் ம்
என்ன கதைன்னா, இப்போ வந்து என்னென்னா, தொழிலில் வந்து சில பேர் வந்து நல்ல ஈடுபாடோடு வேலை பார்க்குறாங்க, சில பேர் வந்து வேண்டா வெறுப்போட வேலை பார்க்குறாங்க.
ம் ம்
அவங்களுக்காக உங்களோட பாணியில் உங்களோட ஸ்டைலில் ஒரு நல்ல ஒரு கதையை சொன்னால் எல்லாருக்கும் ஒரு பயன்படும் வகையில் இருக்கும்னு ஆசைப்பட்றேன்.
ம் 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 சரி. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு தொழில் இருக்குது.
ஓகே.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கலாம், தெரிஞ்ச தொழிலாக இருக்கலாம். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச தொழில் ஏதோ பிடிச்சி தெரிஞ்ச தொழிலும் இருக்குது, பிடிக்காம தெரிஞ்ச தொழிலும் இருக்குது, எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
எந்த தொழிலை பார்த்தாலும் அந்த தொழிலில் முழு மனசோட ஈடுபாட்டோடு செஞ்சால் அந்த தொழிலில் நிச்சயமாக அவங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. இதுதான் அது. இதை இப்போ ஒரு KUTTIKATHAI மூலமாக பார்க்கணும்னா, ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு கொத்தனார் ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் வேலை கேட்டார். அந்த இன்ஜினியர்கிட்ட எத்தனையோ பேர் வந்து அந்த இன்ஜினியர்கிட்ட எத்தனையோ பேர் வந்து வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாள் வேலை பார்ப்பாங்க. இந்த இன்ஜினியருக்கு பிடிக்காது.
ம்.
அவர் அவங்க நடந்துக்கிற விதமோ அவங்க வேலை செய்கிறதுல சுத்தம் இல்லாததோ அந்த இன்ஜினியருக்கு பிடிக்காது. இதனால் என்ன பண்ணிடுவார், திருப்பி அனுப்பிடுவார், வேண்டாம் அப்படின்ட்டு.
நிரந்தரமாக இருக்க மாட்டேன்.
ஆனால் ஒரு நபர் அவர்கிட்ட போய் வேலை செய்கிறாரு. அவருடைய எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஒரு நன்னடத்தை, அவர் எப்படி தொழில் செய்கிறாரு, அவர் எப்படி நம்மக்கிட்ட பணங்காசு வாங்கிக்கிறதுல வரவு செலவு விஷயத்தில் எவ்வளோ சரியாக நடந்துக்கிறாரு, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்குறாரு. அவருக்கு அந்த இன்ஜினியர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல ஒரு தொழிலாளி கிடைச்சிடுறார், நம்பிக்கையான தொழிலாளி.
ம்.
அவர் கிடைச்சிட்டா அவரை நம்பி இவர் 10 கட்டடம் வேணாலும் 100 கட்டடம் ஆர்டர் எவ்வளவு வாங்கினாலும் அவரை நம்பி விட்டுட்டு இவர் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அதை சரியாக செஞ்சு தொழிலையும் சரியாக செஞ்சு கொடுத்துருவார். அது மாதிரி வரவு செலவு பண விஷயத்துலையும் சரியாக நடந்துப்பார்.
ம்.
அப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் கிடைச்சார். அவருக்கு ஒரே ரொம்ப சந்தோஷம். அதில் அதே மாதிரி அவரும் இவர் எப்படி இன்ஜினியர் எதிர்பார்த்தாரோ அதே மாதிரி அவரும் நம்பிக்கையாக வேலையும் சரி, கட்டடங்கள் கட்டி கொடுக்குறதுலேருந்து அவர் வச்சிருக்கிற பணியாளர்களை வழிநடத்துறதுலேருந்து எல்லாம் சரியாக பண்ணார். இவருக்கு ஒரே சந்தோஷம். இப்படி ஒரு 30 வயசில் அவர் வேலைக்கு சேர்ந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு, ஒரு 20 வருட காலம் அந்த இன்ஜினியர்கிட்டே தொடர்ந்து அவர் வேலை பார்க்குறாரு. எந்த வேலை வந்தாலும் இவர்கிட்ட தான் கொடுப்பார். அவர் மூலமாக தான் மற்ற பணியாளர்களை செய்வார்.
ம்.
இப்படி ஒரு 2 பேருக்குள்ளேயும் இருந்த ஒரு நல்ல நட்புறவு. நிறையா இவர் மூலமாக வேலை பார்த்ததில் அவரும் நிறையா சம்பாரித்து அவருடைய லைஃப்லையும் நிறையா அவரும் நல்ல நிறையா சம்பாரித்து நல்ல முன்னேற்றத்தை அவரும் பண்ணிட்டார்.
முன்னேறி ம்.
இன்ஜினியர் மேலே அவருக்கும் தனி மதிப்பீடு உண்டு.
ம்.
இவருக்கும் வேலை செஞ்சதில் வேலை கொடுக்குறதுலையும் நிரந்தரமாக ஒருத்தர் வேலை கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அது மாதிரி அவரும் அது மாதிரி இருந்தார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஒரு 50 வயசு ஆனவுடனே இனி அவரால் வேலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
சரி, இன்னும் நேராக இன்ஜினியரை போய் பார்த்து, ஐயா வணக்கம், நான் ரொம்ப நாளாக நம்ம உங்கள்கிட்ட வேலை பார்த்தேன், இனி என் உடம்பு ஒத்துழைக்கலை, அதனால் இனிமேல் ஓய்வு எடுத்துக்கலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டார். உடனே அப்படியா, சரி ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓய்வு எடுத்து எனக்காக ஒன்று செய்ய முடியுமானார். என்ன அப்படின்னா, கடைசியாக எனக்காக ஒரே ஒரு வீடு மட்டும் உங்கள் கையால் அழகாக நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ, இப்போ இது வரைக்கும் உங்கள்கிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை, நான் பாட்டுக்கு இந்த இதுன்னு வரைபடத்தை வரைஞ்சி கொடுத்தேன்னா அதே மாதிரி நீங்கள் செஞ்சு கட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரிங்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான வீடாக எனக்கு கட்டி கொடுக்கணும்.
ம்.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரிங்கன்னு சொல்லிட்டு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். இப்போ இன்ஜினியர் மேலே இவ்வளவு நாள் அவருக்கு இருந்த மதிப்பீடு அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கடைசி நேரத்தில் என்னால் முடியலை, வேலை பார்க்க முடியலை, எனக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு கேட்குறேன், கடைசியாக உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டுறாங்கிறார் எந்த ஆள், ச்சே அப்படின்னு அவர் மேலே ஒரு வருத்தம். இது வரைக்கும் ஈடுபாடாக எல்லா தொழிலையும் எல்லா கட்டடங்களையும் கட்டின இவருக்கு இந்த வீடு கட்டுறதுல கொஞ்சம் கூட மனசில் அவருக்கு ஈடுபாடே கிடையாது.
ம்.
அறகுறை மனசோட அவர்கிட்ட ஒத்துக்கிட்டோமே, எப்படியாச்சும் இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு நம்ம சீக்கிரம் ரெஸ்ட் எடுக்க போயிடணும், ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் அந்த வீட்டை ஏனோ தானோன்னு கட்டுறார்.
ம்.
சீக்கிரமாக அவருக்கு எவ்வளோ சீக்கிரம் கட்டி கொடுக்கணும்னு நினச்சாரோ அவ்வளோ சீக்கிரமாக ஏனோ தானோன்னு இவருக்கும் பிடிக்காம ஏதோ அறகுறை மனசோட வேலையை பார்த்து முடிச்சிடுறார். முடிச்சுட்டு மறுபடியும் போயிட்டு வேலையை முடிச்சிட்டோம், இனிமேல் ரெஸ்ட் எடுக்க போகலான்னு மறுபடியும் போய் சொல்லையில் இவருக்கு ஏதாவது அவர் உதவித்தொகையாக ஏதாவது இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்குறோம் ஏதாவது தருவார், பணம் தருவாருன்னு எதிர்பார்ப்பில் தான் அவர்கிட்ட போனார்.
ம்.
அதே மாதிரி அவர் எதிர்பார்த்ததை விட ஒரு தொகையை எதிர்பார்த்து போயிருப்பார்ல, அதை விட சில மடங்கு அதிகமாகவே ஒரு தொகையை கொண்டாந்து அந்த இன்ஜினியர் கொடுத்து, உங்களால் எனக்கும் சரி, நீங்கள் ரொம்ப எனக்கு திருப்தி, அதனால் இந்தாங்க அப்படின்னு ஒரு அமௌண்ட் ஒரு தொகையை அவர்கிட்ட கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்க அப்படியே ஒரு சாவியும் கொடுத்தாரு.
ம்.
இப்போ கடைசியாக கட்டினார் பார்த்தீங்களா அந்த வீடு, இந்த வீடு உங்களுக்கு நான் பரிசாக தர்றேன் வச்சுங்கன்னு கொடுத்தாரு.
ஆமாம்.
அப்படியே சொலக்குன்னு அவருக்கு சுட்டுச்சு.
ம்.
ஏடா அது எல்லா வீட்டையும் பார்த்து பார்த்து கட்டணும், நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி யாரும் வந்து பார்த்தாலும் ஆச்சரியப்படுற அளவுக்கு கட்டணும், ஆனால் நமக்காக ஒரு பரிசு தர்ற வீட்டை இப்படி போய் ஏனதான் ஒன்று கட்டிட்டோமே அப்படின்னு ரொம்ப அவர் ஃபீல் பண்ணாராம். இப்போது இந்த கதையிலேருந்து என்னென்னா, இதான் தொழிலுங்கிறது. நம்ம எந்த தொழில் நம்ம பார்க்குற தொழிலை நம்ம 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 விட்டா நினச்சி, நம்ம வீடாக நினச்சி, அவர் நம்ம வீடாக நினச்சி அதை கட்டியிருந்தானே எவ்வளோ அழகாக, அடுத்தவங்களுக்கெல்லாம் அழகாக கட்டினவர் அவர் வீடுன்னு நினச்சி கட்டியிருந்தா எவ்வளோ அழகாக கட்டியிருப்பார்.
ம். கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அது மாதிரி ஒவ்வொரு தொழிலும் யாரும் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கோம். எந்த தொழில் பார்த்தாலும் அந்த தொழில் நம்ம வாழ்க்கையோட சார்ந்தது தான் அந்த தொழில்.
கண்டிப்பாக.
அதனால நம்ம பார்க்குற தொழில் நமக்கானதாக நினச்சி, இது நம்ம விட்டு, இது நம்ம வீடு, இது நம்மளுடையது அப்படின்னு நினச்சி அந்த தொழில் மேலே அக்கறை காட்டி நம்ம செஞ்சாலே நம்ம தொழிலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ச்சே அவர்கிட்ட போனால் வேலை சுத்தமாக இருக்கும், பணம் காசு கொஞ்சம் கூட கேட்டாலும் பரவாயில்ல நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு எல்லா கஸ்டமரும், நிறைய கஸ்டமர் அவரை தேடி போவாங்க.
ம். கண்டிப்பாக.
அப்போது அவருடைய தொழில் இருக்க இருக்க வளர்ச்சி அடையும்.
ஆமாம்.
ஏனோ தானோன்னு வேண்டா வெறுப்பா எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நிச்சயமாக நம்மளும் வளர முடியாது, நமக்கும் தொழிலும் வளர்ச்சி அடையாது, நம்மளும் பெருசாக வாழ முடியாது. அதனால் எந்த தொழிலை செஞ்சாலும் நேசிச்சு தொழிலை நேசிங்க. அது நமக்கான தொழில், நமக்காகத்தான் செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு செஞ்சால் நிச்சயமாக அந்த தொழில் வளர்ச்சி அடையும், அந்த தொழிலாளரும் நல்லா வளருவாங்க.
ம். அண்ணன் மிக சிறப்பாக சொன்னாங்க. அதனால் நீங்கள் செய்கிற எந்த ஒரு தொழிலையும் சரி, எந்த ஒரு வேலையிலையும் சரி, உங்களுக்காக நீங்கள் செய்யுங்க, அடுத்தவங்களுக்காகன்னு செய்யாதீங்க. ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா நீங்களும் வளர்ச்சி அடையலாம், நீங்களும் மேன்மை அடையலாம். நான் இனிமேல் என்னோடய தொழிலாக இருக்கட்டும், என்னோடய வேலைகளாக இருக்கட்டும், நான் அது மாதிரி நினச்சி தான் இனிமேல் நான் வேலை செய்ய போகிறேன். நான் மேன்மை அடையலாம்னு வந்துட்டு நான் விருப்பப்படுறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் செய்வேன் நான் விருப்பப்படுறேன். கண்டிப்பாக செய்வீங்க, கண்டிப்பாக செய்யுங்க, மேன்மை அடைங்க. வாழ்த்துக்கள். உங்களோடு இருந்து விடைபெறுவது DURAIPPANDIYAN. மனதோடு பேசும் நிகழ்ச்சி அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.